அடிப்படையிலான ஒரு வேறுபாடு அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரே சாதியா இருந்தாலும் கொடுக்க மாட்டார். நான் சொல்லுவது என்னன்னு கேட்டா, கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடியவரும் ஒரு ஜாதி, அந்த கோயில்ல பூசாரியா இருக்கிறவரும் ஒரு ஜாதி. அப்படி இருந்தா கூட கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டாரு? மேட்ச் ஆகாது, நம்ம கொள்கை வேற உன் கொள்கை வேற, பிரச்சனை வரும், சண்டை வரும். நம்ம ரூட்டு வேற உன் ரூட்டு வேறையா இருக்கும். என் வீட்டுல வந்து நான் இல்லாம நான் இருக்குதுங்க, அப்புறமே சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கையில இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கணும். இது வரக்கூடாது என்பதற்காக வேண்டி கொள்கை காரணமாக சில உறவுகளை தவிர்ப்பது வந்து இனத்துவேஷம் என்று நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்ப ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. ஒரு ஒரு முஸ்லீம் வந்து ஒரே ஒரு கடவுள் தான் நம்புறான், அவன் ஒரு பெண்ணை விரும்புறான், அல்ல ஒரு முஸ்லீம் பெண்ணு வந்து ஒரு முஸ்லீம் இல்லாத ஒரு ஆணை விரும்புறான். இப்படி விரும்பினால் இந்த கொள்கை சரி என்று ஒப்புக்கொண்டார்களே உடனே அது எஸ் என்று Islam. அவங்க என்ன ஜாதின்னு Islam பார்க்காது, என்ன இனம்னு Islam பார்க்காது, என்ன மொழி பேசுறாங்கன்னு பார்க்காது. அவர் என்ன செய்யணும்? அந்த ஆணோ அந்த பெண்ணோ, நானும் ஒரு கடவுளை நம்புறேன், நானும் அகில உலகத்துக்கு ஒரு கடவுள் தான் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்ல, இறைவனை தவிர நான் வேற எதையும் வணங்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை அவங்க எடுத்துக்கொண்டார்களே ஆனால், கொள்கை மாற்றம் வந்து விடுமையானால் அதை உடனே Islam அங்கீகரிக்கும். அவர் என்ன சாதியில் பிறந்திருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு கீழ்நிலையில கருதப்பட்டவரா இருந்தாலும் சரி, Islam ஒன்னே ஒன்னு தான் எதிர்பார்க்கிறது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க இந்த நம்பிக்கையை நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு Islam கேட்கிறது. அதனால இதை சாதியா நீங்க நினைக்காம ஒரு கொள்கை பிடிப்பு என்று நினைக்க வேண்டும். சரி, ஏன் இது அப்படி செய்யப்படுதுன்னு கேட்டா, திருமணம் என்பது சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். விஷப்பரிசை செஞ்சு பார்க்கறதுக்கு ஒரு இடம் திருமணம் கிடையாது. திருமணம் என்ன அர்த்தம்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொன்னா, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவர்களுக்கு பிறக்கிற அந்த குழந்தையை எப்படி வளர்ப்பது என்பதில் ஆரம்பிக்கும் சண்டை. குழந்தை பெற்றுருவாங்க. அவர் என்ன செய்வாரு? இல்ல நான் இப்படித்தான் வளர்ப்பேன் பாரு. அந்த பொம்பளை என்ன செய்யும்? இல்ல நான் இப்படித்தான் வளர்ப்பேன். அந்த குழந்தையை எப்படி வளர்ப்பது என்பதில் இருந்து, அதுக்கு என்ன மாதிரியான கல்வியை கொடுப்பது என்பதில் இருந்து, அதை என்ன முறையில கொண்டு போறது என்பதில் இருந்து எல்லா வகையிலையும் பெரிய வேறுபாடுகள் வரும். அதே மாதிரி Islam த்துல வந்து வணக்க வழிபாடுகளை மட்டும் சொல்லித் தர்ற மார்க்கம் இல்லை Islam. எல்லா பிரச்சனையும் Islam தலை. நான் இறந்து போயிட்டேன்னு வைங்களேன், என் சொத்தை எப்படி பங்கிடணுங்கிறதுக்கு Islam த்துல சட்டம் உண்டு. இப்ப நான் இறந்து போயிட்டேன்னா என் சொத்தை இஷ்டத்துக்கு பங்கிட முடியாது. நான் இறந்து விட்டால் என் சொத்துல என்னுடைய மகனுக்கு எவ்வளவு, என்னுடைய மனைவிக்கு எவ்வளவு, என்னுடைய தாய்க்கு எவ்வளவு, என்னுடைய தந்தைக்கு எவ்வளவுன்னு கணக்கு போட்டு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் Islam. இப்ப இந்த மாதிரியா உள்ள ஒரு திருமணம் பண்ணி அவன் அவனுக்குள்ள ஒரு புள்ள பிறந்துருச்சுன்னு சொன்னா இவனுக்கு சொத்து கிடைக்குமா கிடைக்காதா பெரிய சட்டத்துக்கள் உண்டாகும். தகப்பனுடைய சொத்துல இருந்து மகனுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய நிலைமைகள்லாம் உருவாகும். அதனால குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா கொள்கையில ஒத்திருக்கணும். மற்ற மற்ற வேறுபாடுகளையாவது எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். கொள்கையில ஒத்திருக்கல என்று சொன்னா பிரச்சனையாயிரும். பொதுவாக ஒண்ணு விளங்கிக்கிறனும், ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொல்லுவாங்க.
மோகம் ஒரு முப்பது நாளைக்கு வந்து பொண்டாட்டி சொல்ற எதுவுமே உனக்கு தப்பா தெரியாது. ஒரு அறுபது நாளைக்கு புருஷன் சொல்ற எதுவுமே தப்பா தெரியாது. அதுக்கு அப்புறம் யதார்த்தமான வாழ்க்கைக்கு திரும்புவாங்க. ஒரு வாரம் ரெண்டு ரெண்டு மாசம் போன பிறகுதான் உவ குறை அவங்களுக்கு தெரியும், அவ குறை உங்களுக்கு தெரியும், பிரச்சனைகளை நேரடியாக சந்திக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப வந்து உதாரணமா ஒரு முஸ்லீமுடைய நம்பிக்கை பிரகாரம் உருவப்படங்கள், அந்த சிலைகள் எல்லாம் அது வணக்கத்திற்கு உரியது இல்லைன்னு ஒரு முஸ்லீம் நம்புவான். அந்த முஸ்லீம் கல்யாணம் பண்ணக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்க அதை கொண்டாந்து கடவுள்னு வழிபடுவாங்க. இவன் அதை கிண்டல் பண்ணுவான், என்ன இது, இத கடவுளா? நாளைக்கு நடக்காது. ஏன்னா அது கடவுள் இல்லைன்னு நம்புறான். கடவுள் இல்லைன்னு நம்பக்கூடிய நேரத்துல என்னப்பா இதை போய் வணங்குறேன்னு பொண்டாட்டு சொல்லுவான். நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லும் போது அங்க பூசல்கள் உண்டாயிரும். ஆல்ரெடி முன்னாடியே இதுதான் நம்ம கொள்கை, இதை இப்ப ஏத்துக்கொண்டாலும் எந்த மாற்றமும் இல்லை. ஏத்துக்கிறதுக்கு சடங்கு கிடையாது, அதுக்கு ஒரு சம்பிரதாயம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு விளம்பரம் பண்ணி அதுக்கு ஒரு பங்கன் நடத்த வேண்டிய தேவை கிடையாது. மனசை மாத்திக்கிறது, மனசு நான் சரி இந்த கொள்கை கரெக்ட் தான், ஒரு கடவுளை நம்ம ரெண்டு பேருமே வழிபடுவோம் முடிஞ்சு வச்சுக்கிறது. அதை Islam தடுக்கவே இல்லை. அப்ப எந்த கலப்பை Islam தடுக்குதுன்னு கேட்டா, கொள்கை அளவிலான முரண்பாடு இருக்கும் பொழுது திருமணம் செய்வதை தடுக்கிறது. மற்றபடி நிறம், மொழி, இனம், மற்ற எந்த விதமான வேறுபாடையும் காரணம் காட்டி அதை Islam தடுக்கவே இல்லை. அதான் அந்த அதற்கான விடை.
அது இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க இந்த ஐயா வாங்க.
ஐயா கேட்டாங்களா? அந்த
என்னுடைய பெயர் ஜெயசீலன், ஜேக்கப் ஜெயசீலன். என்னை அழைத்து வந்தவர் நண்பர் சாது. என்னுடைய பக்கத்திலே அமர்ந்திருப்பவரும் ஜேக்கப் தான். ஆகவே நீங்கள் ஆரம்பத்திலே பேசினீர்கள், Islam ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். கிறிஸ்தவமும் ஒரு மார்க்கம் தான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆகவே நீங்கள் பேசின கருத்துக்களை நான் முழுமையாக ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் சில பல சந்தேகங்கள்ல ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான் இது. நீங்கள் ஆதாம் என்றும் கூறினீர்கள், அவனுடைய மக்கள் தான் நாம். அதனை வேத திருமறையும் ஒத்துக்கொள்ளுகிறது, Islam உம் ஒத்துக்கொள்ளும், Quran உம் ஒத்துக்கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் இங்கே தான் சொல்லுவதெல்லாம் மார்க்கங்கள் இணைய வேண்டும், மதங்கள் இணையக்கூடாது. மனித நேயம் வளர வேண்டும். ஆகவே நான் நிருபம் போன்ற பத்திரிகையிலே என்னுடைய கவிதைகளையும் என்னுடைய கட்டுரைகளையும் நான் எழுதுகிறேன். பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் எனக்கு ஆன்மீகத்திலே சில பல காரியத்தை சொல்லித் தந்தார். ஆகவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னுடைய தலைவன் என்று அரசியலிலே அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆன்மீகத்திலே எஸ்ரா சற்குணம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். நான் சொல்லுவதெல்லாம், நான் கேட்பதெல்லாம், நான் கேட்கிறேன் என்றால் என் பின்னால் இருக்கின்ற, என்னோடு இருக்கின்ற பல கிறிஸ்தவர்கள் கேட்கின்ற கேள்வி இது.
இரண்டு கண். இந்த உலகத்தை தேவன் தான் படைத்தார் என்று சொன்னீர்கள், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். பல கோள்களை அவர் படைத்தார் என்று சொன்னீர், அதனை நான் குறித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த இரு மார்க்கங்களும் ஏன் எதிரும் புதிருமாக நிற்கிறார்கள்? ஏன் இவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு வழிகாட்டியாய் Islam உம் கிறிஸ்தவமும் இணைந்து செயல்பட்டால் தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. உருவமற்ற தேவனைத்தான் கிறிஸ்தவர்களும் வணங்குகிறார்கள். வேறு சிலர் ஏதோ சொல்லலாம், மேரியம்மையை கூட வணங்குகிறோம் என்று. அதல்ல பிரச்சனை. நாங்கள் சொல்வது தேவனுக்கு உருவம் இல்லை. உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இங்கே நாம் இருவரும் ஒன்று கூடி அந்த மார்க்கங்கள் இணைந்தால், பாலம் அமைத்தால் வழி தொடரும் இல்லையா? ஆகவே அந்த உங்களை போல் நான் நிறைய படித்தவன் அல்ல, சற்றே படித்திருக்கின்றேன். ஆகவே இந்த இருவர்களும் சேர்ந்து Islam உம் கிறிஸ்தவமும் ஒன்றுதான் என்று சொல்லி நாம் இணைந்து செயல்படுகின்ற போது ஏனைய மக்கள் ஏன் என்னை தீண்டாதவர்களாக வைத்திருக்கின்றார்கள்? இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று ஒரு நாஸ்திகர்கள் கூட்டம். ஆகவே நாம் நம்புகிறோம். வார்த்தை சீத்தர் வலம்புரி ஜானவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். இது நாம் ஒன்றாக சேர்ந்து செயல்பட்டால் கிறிஸ்தவமும் Islam உம் சேரும் நாள்தான் இந்த உலகத்திற்கு ஒரு விடுதலை தருகின்ற நாளாக இருக்கும். அதற்கு நீங்கள் விளக்கம் தந்தால் போதும் என கூறி அமைகிறேன்.
ஐயா ஜேக்கப் அவர்கள் Islam உம் கிறிஸ்தவமும் ஒன்னா இணைந்து செயல்பட்டா நல்லா இருக்குமே, ரொம்ப ஆதங்கத்தோட அழகான ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும். எந்த ஒரு முடிவை நம்ம எடுத்தாலும் அதுல வந்து போலித்தனம் இல்லாத ஒரு முடிவாகத்தான் நம்ம எடுக்க முடியும், எடுக்கணும். நம்ம Islam உம் கிறிஸ்தவம் ஒண்ணுங்கிறது ஒரு நல்லிணக்கத்துக்காக சும்மா சொல்லி சொல்லிக் கொள்ள முடியுமே தவிர ரெண்டு மார்க்கத்திலையும் கொள்கையில வேறுபாடு இருக்குது. ஒரே கடவுள் படைத்தான் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒற்றுமை இருந்தாலும் கூட பல விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாடு இருக்கிற வரைக்கும் கிறிஸ்தவர்கள் அவங்க நம்பிக்கைப்படி உள்ளதான் அவங்க சரின்னு சொல்லுவாங்க, முஸ்லிம்கள் வந்து அவங்க நம்பிக்கையில உள்ளதான் அவங்க சரின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அது எப்படி இணைந்து போறது என்பதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஒரு மேடையில் இருந்து கொண்டு முரண்பட்ட ரெண்டு கருத்துக்களை சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைகள் தான் உருவாகும். இப்ப உதாரணமா எடுத்துக்கொண்டோமையானால் அவங்க வந்து ஒரு